Mood swings ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கும். பட் பெண்களுக்கு இதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கே தெரியாது, திடீர்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபம், பதட்டம், பயம், இந்த மாதிரி ஒரு வேற ஒரு நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படும். ஸோ இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வர்றதற்கு என்ன ஃபர்ஸ்ட் காரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மூட் ஸ்விங்ஸ் ஆண் பெண் இருபாலருக்கும் இருக்கும். பட் பெண்களுக்கு இதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். காரணம், நிறைய ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்சஸ் அவங்களுக்கு இருக்கிறனால இந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு இதில் இருப்போம், இப்போ சந்தோஷமாவே இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நமக்கே தெரியாது, திடீர்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபம், பதட்டம், பயம், இந்த மாதிரி ஒரு வேற ஒரு நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படுவோம். ஸோ அதைத்தான் யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்லை ஒரு கவலையா இருப்பாங்க, திடீர்னு அவங்கள இது பண்ணாமையே கொஞ்சம் எக்ஸாஜரேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வர்றதற்கு என்ன ஃபர்ஸ்ட் காரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரைமரியா வந்து என்ன அப்படின்னா, இது நரம்பு சார்ந்த ஒரு விஷயம். அதை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். இது வேற ஏதோ அப்படிங்கிறதெல்லாம் நினைக்கக்கூடாது, நரம்பு சார்ந்த விஷயம். ஸோ அப்போ இதை மேஜரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் தான். ஸோ அப்போ பெண்களுக்கு குறிப்பாக இந்த மெனோபாசல், ப்ரீ மெனோபாசல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரி மெனோபாசல் சிண்ட்ரோம்ங்கிறாங்க, போஸ்ட் மெனோபாசல் சிண்ட்ரோம். அதாவது மாதவிடாய் வருவதற்கு முன்னாடி இல்லை மாதவிடாய் அந்த மெனோபாஸ் ஆகக்கூடிய காலங்கள், அந்த அரவுண்ட் ஏரியா, அப்புறம் மெனோபாஸ் ஆன பிறகு இந்த நேரங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா அவங்களுடைய இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் எஸ்ட்ரோஜன் ஹார்மோன் திடீர்னு ஒரு பெரிய மாறுபாடை அடையும். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் ஆன பிறகு ப்ரொஜெஸ்ட்ரான் எஸ்ட்ரோஜன்லாம் கீழே போகும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு உடல்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசைகள் தளர்ந்து போற மாதிரி இருக்கும், தொடை இடுக்கு பகுதிகளில் அதிகமாக வியர்க்கிற மாதிரி இருக்கும், ஸ்கின் ஒரு ட்ரைனஸ் இருக்கும், அதே மாதிரி முடி உதிர்தல், இதெல்லாம் இருப்பதால குறிப்பாக இந்த வயதுல வந்து பெருசா அவங்களுக்கு அவங்களோட குடும்பமும் சரி, சொசைட்டியும் சரி, சுற்றுப்புற சூழலும் அவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அதை மீறி அவங்க கிட்ட இருந்து அதிகமா ஒர்க்கும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எல்லா சுச்சுவேஷனும் சேர்ந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அவங்களுக்கு இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி கர்ப்ப காலத்துல வந்து யூஸ்வலாக சொல்லுவாங்க, தாயின் எண்ணம் என்னமோ சேயின் வண்ணம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனாலதான் என்னன்னா பெண்களை வந்து அவங்கள எப்பயுமே வந்து என்கேஜ் பண்ற மாதிரி வளகாப்பு நடத்துறது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது எதுக்கு அப்படின்னா அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த காலகட்டங்களிலும் என்ன அப்படின்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்லாம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ யூஸ்வலாக என்ன செய்வாங்க அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் வந்து ஏற்படும். ஸோ அப்போ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காலங்களில் ஏற்படும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது மன அழுத்தத்திற்கு ஏற்படுறோம், நமக்குன்னு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு வேலையை இஷ்டம் இல்லாமல் நம்ம செய்யறது கமிட்மெண்ட்காக, இல்லை வாழும் வாழ்க்கையை இஷ்டம் இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டு வாழ்றவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்க்கு உள்ள இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வந்து வரும். அடுத்து மது பழக்கம், புகைப்பழக்கம் போன்ற பழக்கங்கள் இருக்கிறது ஆண் பெண் இருபாலருக்குமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய சொசைட்டில வந்து பெண்களும் அதிகமாக இந்த மது பழக்கம், புகைப்பழக்கத்துக்கு இது பண்றப்ப அவங்க ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸோட இதுவும் அவங்கள மேஜரா வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ்க்கு வந்து தள்ளப்படுது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீதோஷ்ண நிலை இருக்கு பார்த்தீங்களா. சில பேருக்கு ரொம்ப அந்த வெப்பமா இருக்குது, அதுவே ஒரு டென்ஷனை வந்து உண்டு பண்ணும். இல்லை அதிக குளிர்ச்சி போன்றவையெல்லாம் வந்து மூட் ஸ்விங்ஸை வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறவங்க பேசிக்கலா என்ன இருப்பாங்க அப்படின்னா, அதாவது பிசிக்கலா எல்லாரோடையும் அட்டாச்சா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா சைக்கலாஜிக்கலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் போட்டு அவங்க ஒரு தனி உலகத்துல வந்து வாழ்வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதை ரெக்டிஃபை பண்ணணும். அப்ப நம்ம ஏதாவது ஒரு ஆரோக்கியமான விஷயத்துல நம்ம ஈடுபடுத்தணும். ஏன்னா மூட் ஸ்விங்ஸ் வருதுன்னா நான் உடனே டாக்டர் நீங்க ஏதாவது மருந்து மாத்திரை சொல்லுங்க, இல்லை வீட்டுல ஏதாவது கை வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னா எல்லாவற்றிற்கும் முதல்ல நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்ல சரி பண்ணணும். ஸோ அந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது நம்மிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். எனக்கு மூட் ஸ்விங் இருக்கு, எங்க அப்பா இப்படி மாறிக்கணும், எங்க அம்மா இப்படி மாறிக்கணும், என் கணவன் இப்படி மாறிக்கணும், என் மனைவி இப்படி மாறிக்கணும், என் பிள்ளைங்க இப்படி மாறிக்கணும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. மாற்றம் வந்து நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். ஸோ அதை பிரைமரியா வந்து நம்ம சேஞ்ச் பண்ண பார்க்கணும். ஏதாவது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயங்கள்ல வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகா, மெடிடேஷன், இல்லை ஒரு வாக்கிங், நமக்காக நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக இது பண்ணணும். ஸோ நிறைய பேர் என்ன நான் பார்த்துருக்கேன், வாக்கிங் போறப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கதை இந்த கதை, ஃபோன்ல பேசுறது, இந்த மாதிரி விஷயம். அப்படி இல்லாம என்ன பண்ணணும்னா ஒண்ணு சுவாசத்தை நம்ம கால்குலேட் பண்ணி நடக்கணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல பாடல் கேட்டுக்கிட்டு நடக்கணும். இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா வந்து நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். யோகாவும் நல்ல வந்து பலன் தரும். அப்புறம் சில ஆசனாஸ்லாம் இருக்கு, சாந்தி ஆசனா அப்படின்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆசனாஸ் பண்ணலாம். இல்லை நம்ம நார்மலாவே சம்மணம் போட்டு உட்காந்து பண்ணக்கூடிய ஆசனாஸ் வந்து பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம். இல்லை டாக்டர் என்னால் முட்டி போட்டெல்லாம் உட்கார முடியாதுன்னா நார்மலா இருக்கக்கூடிய அந்த சோஃபாஸ்லேயே நம்ம உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இடது கையை தொப்புள் பகுதியிலும் வலது கையை இடது காது பகுதியிலும் அப்படியே அடைச்சிட்டு என்ன பண்ணணும், சுவாசிக்கணும். ஸோ சுவாசிக்கிறப்ப என்ன பண்ணணும்னா உள்ள காத்து இழுக்கும் பொழுது மூக்கின் வழியாக காற்று இழுக்கும் பொழுது வயிறு உப்பணும். அடுத்து காற்றை வெளியே விடும் பொழுது என்ன அப்படின்னா வயிறு வந்து ஃபிளாட் ஆகணும். ஸோ அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி 10ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வந்து நம்ம செய்யலாம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அன்றைய நாள் பொழுதில் யூஸ்வலா டைரி எழுதுற பழக்கம் நிறைய பேர் இருக்கு. ஆனால் நம்ம டைரியில யூஸ்வலா என்ன பண்ணுவோம்னா அன்னைக்கு என்ன நமக்கு நெகட்டிவா நடந்ததோ நெகட்டிவா தான் நம்ம நிறைய ரெக்கார்ட் பண்றோம். ஸோ அது பண்ணாம என்ன பண்ணுங்க, அன்னைக்கு பாசிட்டிவா நம்ம லைஃப்ல என்ன பெஸ்டா பண்ணோம், இல்ல அன்னைக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தது, ஒரு நன்றி கூறுற விஷயம் நடந்ததுங்கிறத எழுதி வச்சுக்கணும். ஏன்னா என்னைக்குமே அந்த நெகட்டிவ் நம்ம திருப்பி பார்த்தோம்னாலும் நமக்கு மனதுல பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அது மாதிரி பாசிட்டிவான விஷயம் எழுதி வச்சுட்டு நம்ம ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா அதை திருப்பி பார்த்தோம்னா நமக்கு நல்ல வந்து ஒரு புத்துணர்வு வந்து தரும். நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்து வரும். இது இல்லாம சில நோய்கள் இருக்கு. அதாவது யூஸ்வலா டிப்ரெஷன்ல இருக்கவங்க, இல்ல பைபோலார் டிசார்டர்ல இருக்கவங்க, இவங்களுக்கும் moodswings வந்து இருக்கும். இது நரம்பு சார்ந்த ஒரு விஷயம். ஸோ அதுக்கு மருத்துவர்களை பார்த்து உரிய முறையில வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிகிச்சை வந்து எடுத்துக்கொள்ளணும். அடுத்து இரவு தூங்கும் பொழுது இந்த ஃபோன், எலக்ட்ரிக் கேஜெட்ஸ் இதெல்லாம் வந்து பக்கத்துல வச்சிருக்கவே கூடாது. நமக்கு என்ன விஷயம் பாசிட்டிவா இருக்கோ அதை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ நைட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஹெல்த் செக். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நம்ம ஆங்ஸைட்டி, பதட்டம், தூக்கத்தை வந்து நல்ல ஒரு முழுமையான தூக்கத்தை வந்து கொடுக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பாதாம் பால், ஒரு கிளாஸ் பாதாம் பால் வந்து எடுத்துக்கணும். அதுல என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டை சுருள் பட்டை இருக்கு பார்த்தீங்களா, சிலோன் பட்டை, அதனுடைய தூள் வந்து எவ்வளோ எடுத்துக்கணும்னா 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கணும். அதனுடன் என்னன்னா ஜாதிக்காய் வந்து ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் தூள் அதுல கலந்துட்டு தேன் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 கிராம் தேன் அதுல விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம நைட் இரவு உணவை 7 மணிக்குள்ள முடிச்சுட்டு ஒரு 7:30க்கு வந்து என்ன பண்ணணும்னா இந்த ட்ரிங்கை வந்து எடுக்கணும். ஸோ இது எடுக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறப்ப பாதாம் நார்மலாவே பாதாம் வந்து என்ன அப்படின்னா மெக்னீசியம் சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கிறது நமக்கு மசில்ஸை வந்து ரொம்ப நல்ல ரிலாக்ஸா இருக்க விடும். அதே மாதிரி பாதாம் வந்து நார்மலாவே அதுல வந்து ட்ரிப்டோஃபன் இருக்கு. ஸோ ட்ரிப்டோஃபனும் அது தூக்கத்தை வந்து நல்லா இன்டியூஸ் பண்ணும். பட்டை அப்படிங்கிறப்ப நம்ம நிறைய இதுல சொல்லியிருக்கோம், பிபி இது இப்போ கூட பேசியிருக்கோம். என்னன்னா அது நல்ல ஒரு வேசோ டைலேட்டர். ஸோ அப்போ வந்து ரத்தம் வந்து மூளைக்கு நல்லா வந்து சீரா வந்து ஓட வந்து ஹெல்ப் பண்ணும். ஜாதிக்காய் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு தூக்கத்தை வந்து இது பண்ணும். ஸோ இந்த இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா நமக்கு ஒரு முழு அந்த தூக்கம் வந்து வரும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பட்டை நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கூட அதை ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸால வரக்கூடியது எல்லா ப்ராப்ளம்க்கும் வந்து இது நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். பட் இதை ஒரு எண்ட் ஸ்டேஜில் வச்சுக்கணும். அதற்கு முன்னாடி என்னதான் இது வந்து இயற்கையாக நம்ம வீட்டில் கிடைக்கிறதா இருந்தாலும் இதுவும் ஒரு மருந்து தான். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சைக்கலாஜிக்கலாக நம்மளேருந்து சில சேஞ்சஸ், நம்ம ஆக்டிவிட்டீஸ்லேருந்து சில சேஞ்சஸ் கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது இருக்காது, எந்த காரணம்னா ஆனாலும் இருந்தாலும். ஆனால் இந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறது நம்ம சரியாக டீல் பண்ணல அப்படின்னா பல்வேறு நோய்களை வந்து அது ஏற்படுத்தும். ஸோ அதற்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க ஃபஸ்ட்டு நம்மிலிருந்து தீர்வு வந்து நம்ம பார்த்துக்கணும். அடுத்த செகண்ட் ஸ்டெப்பாக தான் நான் சொன்ன அந்த ட்ரிங்கை கூட தினமும் இரவுல எடுக்கலாம். நன்றி.